ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்தில் ஒரு கிடா விருந்துங்க. நம்மளை கூப்பிட்ருந்தாங்க, அங்கே தான் கிளம்பிட்டோம். நல்ல கிளைமேட்டு பார்த்திங்கன்னா அப்படியே காரில் போயிட்டுருக்கும்போது நல்லா எல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டுருந்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்லாம். அப்புறம் நம்ம கார்ட்டூன் சேனல் பார்க்குற எல்லாருக்குமே நீங்கள் அங்கே கொடுக்குற சப்போர்ட்டை இந்த சேனலுக்கும் கொடுப்பீங்கன்ட்டு நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆமாம், பார்த்தீங்கன்னா அப்படியே காரில் போகும்போது குட்டி குட்டியாக வீடியோ எடுத்துகிட்டே போனோம். அப்புறம் நான் வந்து ஒரு வீடியோவில் வந்து சிவாக்கும் சோனிக்கும் மேரேஜ் பண்ணி வச்சுட்டு சுபம்னு போட்டிருப்பேன். அதை வந்து நீங்கள் எல்லாருமே முடிக்காதீங்க, கதை ஸ்டோரி கண்டினியூ பண்ணுங்க அந்த மாதிரி கேட்டிருந்தீங்க. அது வந்து நான் முடிக்கலைங்க அந்த ஸ்டோரியை. என்ன சொல்கிறது, அதுக்கப்புறம் அந்த சீனை வந்து நம்ம கண்டினியூ பண்ண வேண்டாம் அந்த சீன் மட்டும். ஏன்னா நம்ம சேனலை குழந்தைங்களும் பார்ப்பாங்க, இந்த மாதிரி விஷயம் குழந்தைங்க மனசில் பதிய வேண்டாமே அப்படிங்கிறதுக்காக தான் சரி என்ன போடலான்ட்டு சுபம்னு போட்டு விட்டுட்டேன் அந்த ஒரு சீனுக்கு மட்டும். அது நீங்கள் கூர்ந்து கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மற்றபடி அந்த கதையெல்லாம் முடிக்கலைங்க. ஏன்னா அந்த கதையில் இன்னுமே கதை இருக்குது. சிவா சோனிக்கு என்ன நடக்கு, அவங்க லைஃப்பில் அவங்க சோனியா வந்து காலேஜ் படிக்கிறாங்களா, என்னென்னலாம் காலேஜ் லைஃப்பில் என்ன நடக்கும் அந்த ஸ்டோரி. அப்புறம் பூரணி விக்கி ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்க லைஃப்பில் என்ன பிஸ்னஸில் முன்னேறி வராங்களான்னு பார்க்க அந்த மாதிரி ஸ்டோரி. அதுக்கப்புறம் நெட்டவள்ளி பாபு கல்யாணம், இன்னுமே நிறைய ஸ்டோரி அதில் இருக்குது. இப்போதைக்கு முடிக்கிற ஐடியா இல்லை. நான் அதில் வந்து அவங்க கல்யாணம் முடிஞ்சு அதுக்கப்புறம் அந்த சீனை வந்து நம்ம காட்ட புரியும்னு நினைக்கிறேன். அந்த சீனை நம்ம காட்ட வேண்டாமே அப்படிங்கிறதுக்காக தான் சுபம்னு போட்டேன். ஏன்னா குழந்தைங்களும் பார்ப்பாங்க, எதுக்கு குழந்தைங்க மனசில் நம்ம வந்து கெட்டதை வினைய வச்சுக்கிட்டு, அதனால நான் சுபம்னு போட்டேன். அது நிறைய பேர் நீங்கள் நான் ஸ்டோரியை முடிச்சிட்டேன்ட்டு நினச்சிட்டு கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் இல்லை, இன்னுமே ஸ்டோரி இருக்குது. அப்புறம் ஆச்சி பத்திரிக்கைக்கு பேர் சொல்லும்போது என்ன ஆச்சி எங்களெல்லாம் கூப்பிடலையான்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக வாங்க கல்யாணத்துக்கு, சரிங்களா? அப்புறம் அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா அப்பப்போ நடக்கிறதெல்லாம் போடுறேன். நாங்கள் மேட்டுப்பாளையம் போயிருந்தோம். பாருங்கள் எவ்வளோ ஒரு கிளைமேட்லாம் நல்லா இருந்துச்சு. அதாவது தெளிவாக பார்க்கும்போது அந்த மலைலாம் நல்லா தெளிவாக தெரிஞ்சது. கேமராவில் அவ்வளோவா கவர் ஆகலை. மேட்டுப்பாளையத்துக்கு போகிறது வந்து நாங்கள் இதோட வந்து 4வது வருஷம். ஆமாம், வருஷம் வருஷம் அவங்க கூப்பிட்ருவாங்க, நாங்களும் மறக்காமல் போயிடுவோம். அவ்வளோ அன்பு. போனாலே கண்ணு நல்லா இருக்கியா கண்ணு, அந்த பொள்ளாச்சி பாஷையிலே பேசுவாங்க, நல்லாயிருக்கும். பாருங்களேன், போகிற வழியில் இங்கே அவ்வளவு தென்னை மரங்க, ஃபுல்லாகவே தென்னை மரம், அப்புறம் வாழைத்தோட்டம், பாக்கு மரம், நிறைய ஃபுல்லாகவே எல்லா இடமே பச்சை பசேன்னு தான் இருந்துச்சு. இங்கே இவ்வளோ நாள் நம்ம என்ன பண்ணுறது, சிட்டியில் இருந்துட்டு எல்லாமே பில்டிங் பில்டிங்காக பார்த்துட்டு திடீர்னு ஒரு இடத்துல போய் நம்ம பச்சை பசேர்னு நல்லா பார்த்தோம்னா அப்படியே மனசுக்கு அப்படியே நல்லா இருந்து. அதனால தான் சரி வீடியோ எடுப்போமேன்ட்டு எடுத்தேன். அதுவும் இல்லாமல் மலை தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து ஊட்டி மலை. ஆமாம், மேட்டுப்பாளையம் போகிற வழியில் ஊட்டி மலை தெரிஞ்சுது. அதனால தான் வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்தோம். ஃபுல்லாகவே மரம் தாங்க. வீடு அங்கங்கே ஒன்று ஒன்று அப்படி இருந்தாலுமே சின்ன சின்ன வீடு தான், எல்லாமே மரம் தான். ரோட் பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் மழை வர்ற மாதிரி கிளைமேட் இருந்துச்சா, சூப்பராக இருந்துச்சு. அதான் வீடியோ எடுத்துகிட்டே போயிட்டுருந்தோம். பாருங்க, வீடியோ பாருங்கள், நல்லா ஃபுல்லாகவே பாருங்கள். நீங்கள் ஃபுல்லாகவுமே பச்சை பசேன்னு தான் இருக்கும் பாருங்களேன். எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள் அந்த மலை. அப்புறம் தென்னை மரம் பாருங்களேன் நீங்களே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் டைம் கிடைக்கும்போது போயிட்டு வாங்க. மேட்டுப்பாளையத்தில் பண்ணாரி அம்மன் கோவில் இருக்குது இல்லைங்க, அங்கே தான் போயிருந்தோம். இது பாருங்கள் மலை எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு, எப்படி இருக்குது பாருங்கள். அப்படி இயற்கை காட்சி சூப்பராக இருக்குல்ல. அதனால தான் வீடியோ எடுத்துகிட்டே போயிட்டுருந்தோம். ஃபுல்லாகவே பச்சை பசேல்னு தான், எங்கேயுமே பெரிய பெரிய பில்டிங்லாம் இல்லவே இல்லை நாங்கள் போன ரோட்டில். அப்புறம் பாப்பாவும் எந்திரிச்சாச்சு. எவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தாங்க, அப்புறம் எந்திரிச்சிட்டாங்க. தூங்கி முழிச்சு எந்திரிச்சு அப்புறம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. தம்பி தூங்க ஆரம்பிச்சிட்டான். பாருங்களேன் எப்படி தூங்குறான்ட்டு. படுத்துக்கோ சீட்டில் படுத்துக்கோன்னா படுக்கவே மாட்றான், உட்காந்துட்டே தான் தூங்கிட்டு வருவானாமா.
பாரு, அதை தாக்கும் பொழுது மலையும் நொறுங்கும், தடுக்க போவது யாரு?
சரி நீ எப்படியும் தூங்கு அப்படின்ட்டு ஆனால் விட்டாச்சு. பாருங்க மலை எவ்வளோ அழகா அது கிளியராக தெரியுதுன்னு பாருங்களேன்.
புலி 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 பாயும் புலி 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 பாயும் புலி வேட்டையாட இங்க வந்த புலி, பகைவன் நடுங்க படையும் ஒடுங்க பாயும் புலிய பாரு, அது தாக்கும் பொழுது மலையும் நொறுங்கும், தடுக்க போவது யாரு? புலி புலி புலி.
அப்படியே அந்த மலையை சுற்றி மேகமூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வந்து வர வழியில் பூ வாங்கினோம், அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. அப்புறம் கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலில் வந்து பார்த்தா ஒரே கூட்டம், சரியான கூட்டம். லைனு க்யூ கட்டி நின்னாங்க. எப்படிடா நம்ம போய் சாமி கும்பிட்றது இந்த கோயிலுக்கு? நாங்கள் மேட்டுப்பாளையத்துக்கு இதோட நாலு டைம் தான் வந்துட்டோம். வந்து ஃபஸ்ட் டைம் வரும்போது வெளியே நின்று தான் சாமி கும்பிட்டுட்டு போனோம்.
கூட்டம்.
ஆனால் இந்த டைம் வந்து எப்படியாவது உள்ளே போயிடலாம் அப்படின்ட்டு தான் போயிட்டு டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு வரிசையில் நின்று போனோம். பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு நீங்களே பாருங்களேன், எவ்வளோ கூட்டம். அப்புறம் மேட்டுப்பாளையத்தில் அங்கே கிடா விருந்து சொன்னோம்ல, அங்கே வந்தாச்சு. அங்கே வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் சாப்பிட்ட உடனே கிளம்புனா நல்லா இருக்காதுன்ட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பேசிட்டு எப்படியும் ஒரு மணி நேரம்ட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்.
டைமா?
பண்ணிவிட்டு அப்புறம் அங்கேயே தான் இருந்தோம்.
ஆமா. கார்ட்ஸ் இந்த இது போடணும்ல.
இருந்துட்டு அப்புறம் சரி கிளம்பலான்ட்டு போயிட்டு வரோன்னு சொல்லிட்டு வர வழியில் ஒரே மழை. ஆனால் ரொம்பலாம் இல்லை. பாருங்களேன் நீங்களே அந்த இடம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்களேன். நல்லா பச்சை பசேன்ட்டு நல்லா இருக்கலாம். அதை கொஞ்சமாக தான் வீடியோ எடுத்தோம். எடுத்துட்டு அப்புறம் சரி வீட்டுக்கு போகலாம் கிளம்பலான்ட்டு கிளம்பியாச்சு.